இந்த மீனாவை பழி வாங்கணுங்கிறதுக்காக சக்திவேலு குமார் சேர்ந்துக்கிட்டு மீனாவை எப்படியாவது வந்துட்டு லஞ்சம் வாங்கின புகார்ல சிக்க வைக்கலாம்னு நினைச்சு கடைசியில ஜனார்த்தனன் கிட்ட மாட்டிக்கிட்டு சக்திவேலு குமார் அவங்களோட சொத்தை இழக்க போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க அம்பாசமுத்திரத்துக்கு போனப்ப குமார் வந்துட்டு என்னெல்லாம் பிரச்சனை நடந்துச்சு, மீனா வந்து எப்படி குமார் அடிச்சுன்னு சொல்லிட்டு ஒண்ணு விடாம எல்லா விஷயத்தையுமே அவங்க அப்பா கிட்ட சொல்லி வச்சிருந்தாரு. இது பெருமைப்பட வேண்டிய விஷயம் எல்லாம் கிடையாது. இது வீட்டுல இருக்க வேற யாருக்கிட்டையும் சொல்லிடாத. இது வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரிச்சுன்னா உனக்கு தான் அவமானமாகும். இந்த மீனாக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சுனே தெரியல. ஃபர்ஸ்ட் இந்த மீனாவோட ஆட்டத்துக்கு தான் நம்ம ஒரு முடிவு கட்டணும். அண்ணனே வந்து மீனாவோட வேலையை தூக்குறதுக்கு தான் என்ன பண்ணணும்னு சொல்லி தான் அதை தான் பார்க்க சொல்லியிருந்தாரு. இதுக்கு மேலே நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தோம்னா தொடர்ச்சி அந்த பாண்டியன் தான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான். அதனால பாண்டியனோட கோபத்துக்கு ஒரு முடிவு கட்டணும். நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஸ்டெப் வந்துட்டு ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பத்தையே ஆட்டி வைக்கிற மாதிரி இருக்கணும் அப்படி சொல்லி சக்திவேல் வந்து குமார் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. உன்னை நம்பி நான் உங்ககிட்ட எவ்வளவோ பொறுப்பு கொடுத்து பார்த்துட்டேன், ஆனா உன்னால எதையுமே சரியா பண்ண முடியல. அதனாலதான் இந்த வாட்டி களத்துல நானே இறங்கிட்டேன் அப்படி சொல்லி பேசுற சக்திவேல் வந்துட்டு ஏற்கனவே ஆளுகள் எல்லாம் செட் பண்ணி வச்சு மீனா கூட வேலை பார்க்கறவங்களே வந்து பேசி அவங்களையுமே வந்து இவங்க வழிக்கு வர வச்சிட்டாரு. கடைசியில ஒட்டுமொத்தமா எல்லாருமே சேர்ந்து மீனா வந்து லஞ்சம் வாங்குற மாதிரி சிக்க வச்சு எப்படியாவது மீனாவை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. அப்ப சக்திவேல் செட் பண்ண ஆளுமே வந்து சக்திவேல் கிட்ட பேசிடுறாரு. நீ நினைக்கிற மாதிரி மீனாவை அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் பணம் கொடுத்து ஏமாத்திர முடியாது. மீனா ரொம்பவே நேர்மையா இருக்கிற ஆளு. அதனால நீ டைரக்டா போய் பணம் தரேன்னு சொன்னா கண்டிப்பா அது வாங்க மாட்டேன்னு தான் சொல்லும். அதனால மீனாவுக்கே தெரியாம மீனா கைக்கு அந்த பணம் போகணும். எல்லாத்தையும் நீ ப்ராப்பரா பண்ணிட்டேன்னா உன்னோட தம்பி வேலைக்கு நான் கேரண்டி. இந்த வேலையை மட்டும் கரெக்டா முடிச்சிட்டேன்னா உன் தம்பியை கூப்பிட்டு ஈவினிங் வந்து என்னோட கம்பெனில ஜாயின் பண்ணிக்க அப்படி சொல்லிட்டு சக்திவேல் வந்து எல்லா பிளானுமே கரெக்டா போட்டு வச்சிடறாரு. இன்னொரு பக்கம் மீனா கூட வேலை பார்க்கறவங்களே வந்து மீனாக்கு இந்த அளவுக்கு எதிராக செயல்படுவாங்கன்னு சொல்லி மீனா கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. சக்திவேல் அனுப்பின ஆள் வந்து கரெக்டா மீனா வேலை பார்க்குற இடத்துக்கே போயிடுறாரு. அவர் உள்ள போன அதே டைமுக்கு வந்துட்டு இங்க வெளியே நின்னுட்டு சக்திவேலு வந்து லஞ்ச ஒழிப்பு துறைக்கும் டிவி சேனலுக்கு போன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாரு. இங்க ஊராட்சி மன்ற ஆபீஸ்ல வந்து என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, இங்க மீனாங்கிற பொண்ணு வர போறவங்க எல்லாருக்கிட்டுமே வந்து லஞ்சம் வாங்கிட்டு இருக்கு. பாவப்பட்ட மக்களுக்கு நீங்க யாருமே நியாயம் வாங்கி தர மாட்டீங்களா? இந்த மீனா மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்களா? இப்ப கூட அந்த பொண்ணு லஞ்சம் தான் வாங்கிட்டு இருக்கு. நீங்க உடனே கிளம்பி வந்தீங்கன்னா கையும் களவுமா அந்த பிள்ளையை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து போன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே போட்டு விட்டாரு. கரெக்டா சக்திவேல் அனுப்பின ஆளுமே போய் மீனா கிட்ட குடிதண்ணிக்காக அப்ளை பண்ணி 6 மாசம் ஆயிருச்சுமா, இன்ன வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல, பணம் எதுவும் கொடுக்கணும்னா சொல்லுங்க, நான் பணம் எடுத்துட்டு வந்திருக்கேன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா போய் மீனா கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் பேசுறதெல்லாம் கேட்டு டென்ஷன் ஆகிற மீனா வந்துட்டு வெளியே தான் போர்டு வச்சிருக்கிறோம்ல, லஞ்சம் வாங்குறது சட்டப்படி குற்றம்னு போர்டு வச்சிருக்கிறோம், அதே மீறி என்ன தைரியத்துல வந்து லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, குடிதண்ணி இணைப்புக்கு எந்த ஒரு ஃபைலுமே வந்து பெண்டிங்ல எதுவுமே இல்லையே, நீங்க எப்ப அப்ளிகேஷன் போட்டீங்க, இங்க எதுவுமே காட்டலையே அப்படின்னு சொல்லி மீனாவுமே கேக்குறாங்க. இல்லம்மா நான் இங்க இருக்க எல்லார்கிட்டயுமே கேட்டு பார்த்தேன், யாரை கேட்டாலுமே இன்னைக்கு வா நாளைக்கு வா, பணம் இருந்தா தான் வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல, அதனால தான் வர்றப்ப பணத்தை எடுத்துட்டே வந்துட்டேன், பணத்தை உங்ககிட்டே கொடுத்துட்டுமா அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் பணத்தை நீட்டிக்கிட்டே இருக்காரு. இதனால டென்ஷன் ஆகிற மீனா வந்துட்டு நீங்க ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்களா, அதோட ரெசிப்ட் என் கையில கொடுங்க, நான் அதை செக் பண்ணி பாக்குறேன், நீங்க அப்பதான் வந்து நீங்க அப்ளிகேஷன் போட்டீங்களா இல்லையானே தெரியும், உங்ககிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் ப்ராப்பரா இருந்துச்சுன்னா நீங்க பணம் எல்லாம் கொடுக்க தேவையே கிடையாது, ஃபர்ஸ்ட் அந்த ரெசிப்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி மீனாமே கேட்டுறாங்க. இந்த சக்திவேல் சொன்ன மாதிரி இந்த மீனா பொண்ணு ரொம்ப உஷாரா தான் இருக்கு, நம்ம டைரக்டா பணம் கொடுக்குறோம்னு சொன்னா வாங்கிக்காது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு சக்திவேல் போட்டு கொடுத்த திட்டப்படியே வந்துட்டு அந்த ரெசிப்ட் வச்சிருந்த கவருக்குள்ளேயே பணத்தை போட்டு கொடுத்துறாரு. இன்னொரு பக்கம் மீனாவுமே வந்து அவரை நம்பி ரெசிப்ட் தான் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு கவர் ஓபன் பண்ணி பார்த்தோன்னா அதுல ரெசிப்டோட சேர்த்து பணமே இருக்கு. இதை பார்த்ததுமே மீனா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க.
எதுக்காக பணத்தை கொடுக்குறீங்க, நான் தான் பணம் தேவையில்லைன்னு சொல்லிட்டேன்ல, உங்ககிட்ட டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட் மட்டுமே போதும், எதுக்கு தேவையில்லாம பணத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படி சொல்லி அந்த பணத்தை எடுத்து அவர்கிட்டே நீட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சக்திவேல் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போன் பண்ணி ஏற்கனவே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னதால கரெக்டா மீனா கையில பணத்தை வச்சிருக்கிறப்ப அவங்களுமே உள்ள வந்துடுறாங்க. நீங்க தான் மீனாவா, உங்க மேல லஞ்ச புகார் நிறையவே வந்துகிட்டு இருக்கு, கடைசியில இப்ப பார்த்தா இப்ப கையும் களவுமா சிக்கிட்டீங்க, இந்த பணம் யாரோடதுன்னு சொல்லி அவங்களுமே கேட்டுறாங்க. மீனாமே வந்து அவங்கள்ட்ட சொல்லி எவ்வளவு தூரம் புலம்பி பாக்குறாங்க. நான் பணம் கேட்கவே இல்லை, இவரான் தான் பணத்தை எங்களுக்குள்ள வச்சுட்டாரு, நான் ரெசிப்ட் தான் கேட்டேன், கடைசியில பார்த்தா அந்த ரெசிப்ட் கவருக்குள்ள பணமும் இருந்திருக்கு, நான் இது வரைக்கும் யாருக்கிட்டயுமே லஞ்சம் வாங்கினதே இல்ல, கூட இருக்கவங்கள்ட்ட வேணுமா கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி மீனா வந்து அழுது புலம்புறாங்க. அப்பதான் கூட வேலை பாக்குற அவரே வந்துட்டு இந்த அம்மா ஆரம்பத்துல இருந்தே இதே வேலையை தான் சார் பாத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனைக்காக வந்தாலுமே லஞ்சம் வாங்குறதுக்காக தான் பாக்குறாங்க, இவங்க லஞ்சம் வாங்குறது மட்டும் இல்லாம கூட வேலை பாக்குற எங்களையுமே வந்து லஞ்சம் வாங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இத்தனை நாளா இவங்களுக்கு பயந்துகிட்டு நாங்களுமே யாருமே இந்த உண்மையை வெளியவே சொல்லல சார், கடைசி நேரத்தில் நீங்க வந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்களே வந்து மீனாக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் ஒரு படி மேலேயே போய் சக்திவேல் அனுப்புன ஆளுமே வந்துட்டு இந்த அம்மா தான் சார் என்கிட்ட பணம் கேட்டாங்க, பணம் மட்டும் கொடுக்கலன்னா நீங்க சொல்ற எந்த விஷயமே நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் வேற வழியே இல்லாம கடைசி கட்டமா பணத்தை எடுத்துட்டு நீ கொடுக்கலான்னு வந்து சார், கடைசி நேரத்துல பார்த்தா நீங்களே வந்துட்டீங்க, உங்க கண்ணு முன்னாடி இவங்களை சிக்கிக்கிட்டாங்க, கண்டிப்பா அவங்க மேல பெரிய ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருமே பேசிக்கிட்டு இருக்காரு. ஆபீஸ்க்குள்ள பிரச்சனை பெருசா நடந்துட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சக்திவேலு குமாருமே வந்து உள்ள வந்துடுறாங்க. இந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி ரொம்பவே கேஷுவலா வர சக்திவேல் வந்துட்டு இந்த மேடம்க்கு இதே தான் சார் வேலை, எங்க கடையுமே வந்து இப்படிதான் இடிச்சாங்க, கடையை இடிக்காம இருக்கணும்னா லஞ்சம் நிறைய கொடுக்கணும், அப்பதான் கடையை இடிக்காம விடுவேன்னு சொல்லி சொன்னாங்க, என்னால லஞ்சம் எல்லாம் கொடுக்க முடியாது, நான் ரொம்பவே நேர்மையான ஆளெல்லாம் சொல்லி பார்த்தேன், ஆனா நான் சொல்றதை கொஞ்சம் கூட மதிக்காம வந்து என் கடையை இடிச்சிட்டாங்க, இப்ப கூட மறுபடியும் என்னோட இன்னொரு கடையை இடிக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து அவர் பங்குக்கு மீனா மேல பழி போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மீனாமே வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட இவங்க கடை இருந்தது ஆக்கிரமிப்பு நிலத்துல, அரசோட நிலத்துல தான் வந்து இவங்க கடை கட்டியிருந்தாங்க, அதனாலதான் இவங்க கடையை இடிச்சேன், மத்தபடி இவங்க மேல எனக்கு எந்த ஒரு விரோதமுமே கிடையாது, நான் உங்க கிட்ட லஞ்ச பணத்தை எதிர்பார்த்தலாம் நான் இப்பெல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லி மீனா வந்து அதையுமே வந்து ப்ரூவ் பண்ண பாக்குறாங்க. நீங்க எந்த ஒரு ஆதாரத்தையுமே காட்ட தேவையே கிடையாது, இப்ப நீங்க எங்கிட்ட ஆதாரப்பூர்வமா மாட்டிருக்கீங்க, நீங்க லஞ்சம் வாங்கினது உண்மையாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆபீசர்ஸ்மே வந்து மீனாவை அரெஸ்ட் பண்றதுக்கு தயாராயிட்டாங்க. இன்னொரு பக்கம் சக்திவேலு குமார் வந்துட்டு டிவி சேனலுக்குலாம் இந்த விஷயத்தை ஆல்ரெடி போன் பண்ணி சொன்னதால அவங்களுமே வந்துட்டு நடக்கிற எல்லா விஷயத்தையுமே லைவ் டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மீனா லஞ்ச புகார்ல சிக்கிக்கிச்சு அப்படிங்கிற விஷயத்தை தங்கமேலோட அம்மா தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே போன் பண்ணி பேசுற பாக்கியம் வந்து தங்கமேல் கிட்ட, உங்க வீட்டுல இந்த மீனாவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருப்பாங்களே, இன்னைக்கு அந்த மீனா என்ன வேலை செஞ்சிருக்கு தெரியுமா, இப்படி லஞ்சம் வாங்கிட்டு சிக்கிற மீனாவை தான் வந்து உங்க வீட்டுல தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்களா, உனக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லி தங்கமேல் போன் பண்ணி சொல்லிடுறாங்க. பாக்கியம் சொல்றதெல்லாம் நம்பலாமா வேண்டாமான்னு சொல்லி குழப்பத்தோடய போற தங்கமேல் வந்துட்டு வேகமா போய் ஹால்ல டிவி ஆன் பண்ணி பாக்குறாங்க. அப்பதான் மீனா வந்து லஞ்ச புகார்ல அரெஸ்ட் ஆகிறது தெரியுது. இதை பார்த்ததுமே அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம தங்கமேல் கோமதி சொல்லி எல்லாருமே சாக்காய் போய் நின்னு டிவி முன்னாடி நின்னுட்டு இருக்காங்க. உடனே கோமதி வந்து இந்த விஷயத்தை போன் பண்ணி பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாங்க. பதறி போற பாண்டியனும் அடுத்து என்ன பண்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறப்ப செந்தில் வந்து இந்த விஷயத்தை ஜனார்த்தனன் கிட்ட சொல்லிடுறாரு. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க மாப்ள, நான் உடனே கிளம்பி மீனாவோட ஆபீஸ்க்கு போறேன், என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜனார்த்தனமே வந்து மீனாவோட ஆபீஸ் கிளம்பி போயிடுறாரு. ஆபீஸ்ல அவங்க அப்பா பார்த்ததுக்கு அப்புறம் தான் மீனாவுக்கு மனசு கொஞ்சமாவது நிம்மதியாகுது. நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து மீனா வந்து அவங்க அப்பா கிட்டயுமே எக்ஸ்பிளைன் பண்றாங்க.
அதுக்கப்புறம் தான் ஜனார்த்தனனுக்கு இது எல்லாமே வந்து இந்த சக்திவேல் வீட்டோட வேலை தான், இவங்க தான் பிளான் பண்ணி இது எல்லாமே பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது புரியுது. மீனா மேல இது வரைக்கும் எந்த ஒரு கேஸுமே வந்ததே கிடையாது. இது எல்லாமே வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட விஷயம் தான். இதெல்லாம் சக்திவேலு குமார் சேர்ந்து பிளான் பண்ணி தான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே எடுத்துறாதீங்க. இவர் தானே அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்காரு, அப்ப இவரையும் சேர்த்து நீங்க விசாரிங்க. இவரையும் கூப்பிட்டு நீங்க விசாரிச்சீங்கன்னா எல்லா உண்மையுமே தெரிய வரும்ல. மீனா மட்டும் கூப்பிட்டு போனீங்கன்னா எந்த விதத்துல நியாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனார்த்தனன் வந்து டைரக்டா லஞ்ச ஒழிப்புத்துறையிட்டே பேசிடுறாரு. இவர் சொல்றதுலயும் நியாயம் இருக்கு, நீங்களும் கூட வாங்க, உங்களையும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதும் சக்திவேல் செட் பண்ணி அனுப்புன ஆளுக்கு வந்து பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. பணத்தை கொடுத்தானா மீனாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருவாங்கன்னு பார்த்தா கடைசியில இவங்க என்ன நம்மளே விசாரணைக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இது என்ன நமக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லி பயப்படுற அவருமே வந்துட்டு ரொம்பவே பதறத்தோட நான் வரமாட்டேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க எப்படி வரமாட்டேன்னு சொல்லுவீங்க, நீங்க கண்டிப்பா வந்துதான் ஆகணும், கூட கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி ஆபீசர்ஸ் அவரையுமே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால பயந்து போற சக்திவேல் அனுப்பின ஆளு வந்துட்டு சக்திவேல் குமார் சொல்லி தான் நான் இது எல்லாமே பண்ணேன், இவங்க தான் வந்து இந்த பணத்தை கொடுத்து மீனா கிட்ட கொடுக்க சொன்னாங்க. மீனா கிட்ட டைரக்டா கொடுத்தீங்கன்னா மீனா கண்டிப்பா லஞ்சம் வாங்காது, அதனால இது மாதிரி ஒரு கவருக்குள்ள போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க தான் கொடுத்தாங்க. இவங்க சொல்லி தான் அந்த பணத்தை கொடுத்தேன். மீனாலாம் என்கிட்ட பணம் கேட்கவே கிடையாது, இது வரைக்கும் நான் வந்து இது மாதிரி அப்ளிகேஷன் எதுவும் போடவே கிடையாது அப்படின்னு சொல்லி அவருமே எல்லா உண்மையுமே ஒத்துக்கிறாரு. இப்படி சக்திவேல் அனுப்பின ஆளை வந்து அப்ரூவரா மாறுவாருன்னு சொல்லிட்டு சக்திவேல் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இதனால லஞ்ச ஒழிப்புத்துறை முன்னாடி சக்திவேல் குமார் வசமா மாட்டிக்கிட்டாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில மீனாமே வந்துட்டு சக்திவேலும் குமார் வந்து ஆக்கிரமிப்பு நிலத்துல தான் கடையை கட்டி இருக்காங்க, அதுக்கான ப்ரூஃப் தான் இது அப்படி சொல்லி அந்த ஆதாரத்தையுமே எடுத்து காமிச்சிடுறாங்க. இப்படி சக்திவேல் குமாருக்கு எதிராக எல்லா ஆதாரமே ஒன்னா திரண்டவும் அவங்க ரெண்டு பேருக்குமே அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல. அப்ப தப்பெல்லாம் இவங்க மேலதான் இருக்கு, அரசு அதிகாரியை வேலை செய்ய விடாம தடுத்தது, தேவையில்லாம அவங்க மேல தவறா புகார் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு சக்திவேல் குமார் மேல கேஸ் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. நீங்க ஃபர்ஸ்ட் இவங்க ஆக்கிரமிப்பு நிலத்துல இருக்க கடை எல்லாத்தையுமே எடுத்துருங்க, மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை ஆபீசர் வந்து சக்திவேல் குமாரி கூப்பிட்டு கிளம்பிட்டாங்க. கடைசி நேரத்துல ஜனார்த்தனன் வந்து ஒரு வழியா எப்படி மீனாவை காப்பாத்திடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த மீனாவோட பிரச்சனையில ஜனார்த்தனன் தலையிட்டு இந்த சக்திவேல் குமார் சேர்ந்து தான் எல்லாமே பிளான் பண்ணிருக்காங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த சக்திவேல் குமார் தான் அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சு கூடிய சீக்கிரமே உங்க ரெண்டு பேரோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.